விழுப்புரம் மாவட்டம் முகையூர் ஒன்றிய பகுதியில் புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி palanisamy யின் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்டம் முகையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட முகையூர் மத்திய ஒன்றிய அதிமுக சார்பில் புதிய உறுப்பினர்கள் அடையாள அட்டை மாரங்கியூர், பையூர், கொரங்காயனூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் உள்ள உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு கலந்து கொண்டு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முகையூர் மத்திய ஒன்றிய செயலாளர் இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய மாவட்ட செயலாளர், அதிமுக என்றென்றைக்கும் தொண்டர்களுக்கான இயக்கம் எனவும், வரும் தேர்தலில் மீண்டும் கழகத்தின் பொதுச் செயலாளர் முதலமைச்சராக அரியணை ஏற்க அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.